Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமையில் நிச்சயமாக ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இந்த உலகத்தில் பழி சொல்ல பத்தாயிரம் பேர் வருவார்கள், ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இப்பொழுது இருக்கும் வாழ்க்கையை நீயாக வாழ கற்றுக்கொள். யாரையும் சார்ந்து இருக்காதே. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் மட்டும் பார்த்துக்கொள். நல்ல மனிதர்களுடன் பழகு. எதையும் ஒன்றுக்கு பத்து முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. துன்பம் வரும்போது அதை கடைந்து கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர எந்த ஒரு தருணத்திலும் கோழையாக முடிவு எடுக்கக்கூடாது. கவலைப்படாதே, நாளைய காலை பொழுதிலிருந்து உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. தைரியமாக இரு. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் நிச்சயமாக தரப்போகிறேன். பிறகு பார், உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாகச் செய். நான் சொல்வது போல உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருந்தாதே. நீ அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. உனக்கான இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கு வெற்றி என்பது கிடைக்காது. புரிகிறதா? எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. போராடி போராடு ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை உனக்கானது அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் நீ பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். புரிகிறதா என் செல்லமே? உன் கண்ணீரில் உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரையை கண்டு நான் கலங்கி நிற்கின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்த அனுபவத்தை நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் உன் சாயப்பா நான் துடித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும்போது நான் கண்கலங்கி நிற்கிறேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று எதிர்கொண்டு கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. நீ சம்பா நீ சமாளித்து நடைபோட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடக்கிறாய். ஏனென்றால் கர்மவினை என் குழந்தையை கலங்க வைக்கும்போது நானும் உன்னுடன் நான் வழியை அதை அனுபவிக்கிறேன். உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் நான் இருப்பேன். உன் வழியை மாற்றுவேன். என் செல்ல குழந்தையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெதுக்கு வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. இதைத்தான் நான் பலமுறை சொல்கிறேன். ஏனென்றால் நான் தயாராக இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் பாரத்தை சுமப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து நிச்சயமாக நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து எல்லாவற்றையும் உன்னிடத்திலிருந்து விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் ஏன் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். ஏனென்றால் இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம், உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன் சாயப்பா உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய் என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்கிறேன், கவனமாக கேள். உனக்கு அறிவுரை சொல்பவர்கள் உடன் இருப்பதில்லை. அப்படி இருப்பவர்கள் விலகிச் செல்லவும் தயங்குவதில்லை. நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசிக்கும். சற்று தளர்ந்து போனால் உன்னை ஏசும் இந்த உலகமே. இதுதானப்பா வாழ்க்கை. இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு மனம் தளராமல் உன் பயணத்தை தொடங்கு. ஆம் செல்லமே. இருக்கும் பட்சத்தில் உனக்கான கவலைகளும் குழப்பங்களும் எல்லாம் கண்டிப்பாக மாறும். சில நேரங்களில் சாயப்பா நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று புலம்புவது எனக்கு என் காதில் கேட்கிறது. இவையெல்லாம் முந்தைய ஜென்ம பலன்கள் காரணம்தான். கஷ்டம் தொடர்கரையாக தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த சாய்பாபாவின் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நாளை காலை பொழுதிலிருந்து நீக்கி விடுவேன் என்பதை முழுவதுமாக நம்பு. சில தருணங்களில் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. இவையெல்லாம் தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய் மழையாய் இடியாய் சில நிகழ்வுகள் உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள், எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு.
எல்லாம் நன்மைக்கே உன் சாயப்பா செய்வார் என்கிறதை முதலில் உனக்கு நம்ப வேண்டும். உன் மனதில் உன் உன்னைக்கே நீ நம்ப வேண்டும். உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் சில விஷயங்களை விரட்டி அடித்து அதிலிருந்து வெளியே வா. ஏனென்றால் உனக்கான நல்லதொரு தீர்வை உன் சாயப்பா நிச்சயமாக தருவேன். என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஆகவே எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நிச்சயமாக உன்னில் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நிச்சயமாக ஏற்றுவேன் என் செல்லமே. ஆகவே என் செல்ல பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி, அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறி. என் செல்ல பிள்ளையே, நீ என்னுடைய செல்ல குழந்தை, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உனக்கான அனைத்தையும் உன்னை விட உன் சாயப்பா எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே நீ நிம்மதியாயிரு, மகிழ்ச்சியுடன் இரு, நிச்சயமாக இருக்க வைப்பேன். ஆகவே நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக இருந்து என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.